வணக்கம். ஆம்பூர் அடுத்த துத்திப்பட்டில் அமைந்துள்ள பிந்து மாதவர் பெருமாள் திருக்கோவிலில் இன்று புரட்டாசி மாதம் மூன்றாம் சனிக்கிழமையை முன்னிட்டு திருப்பதியில் ஒரு நாள் தரிசனம் சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூர் அடுத்த துத்திப்பட்டில் அமைந்துள்ள பிந்து மாதவர் பெருமாள் திருக்கோவிலில் இன்று புரட்டாசி மாதம் மூன்றாம் சனிக்கிழமையை முன்னிட்டு திருப்பதியில் ஒரு நாள் தரிசனம் சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. இதில் கோவில் வளாகத்தில் பக்தர்கள் பல்வேறு தெய்வங்களை வணங்குவதற்காக கோவில் வளாகத்தில் பெருமாள் உற்சவர் மகாலட்சுமி உற்சவர் பள்ளிகொண்ட பெருமாள் ஆகிய உற்சவர்கள் தனி அரங்கம் அமைத்து சுவாமிகளை அமர வைத்து பூக்களாலும் மற்றும் வெள்ளி ஆபரணங்கள் பொன் ஆபரணங்கள் அணிவித்து மலர் மாலைகள் சூட்டி பல்வேறு அலங்காரம் செய்யப்பட்டிருந்தது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு வெங்கடேச பெருமாளை வணங்கி பின்னர் ஒவ்வொரு தெய்வங்களையும் தங்கள் வேண்டுதல் நிறைவேற வேண்டினார்கள். பின்னர் கோவிலில் உள்ள மூலவர் பெருமாளை சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு தீப ஆராதனையும் நடைபெற்றது. பக்தர்கள் கலந்து கொண்டு கோவிந்தா கோவிந்தா என்று கோஷங்கள் எழுப்பி பெருமாளை வணங்கி சென்றார்கள். பின்னர் பொதுமக்கள் அனைவருக்கும் பிரசாதம் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர் ஸ்ரீ மகாவிஷ்ணு சாய் சேவா அறக்கட்டளை ஸ்ரீ பிந்து மாதவர் அறங்காவலர் குழுவினர் தலைவர் சி டில்லி பாபு, செயலாளர் எம் பழனி, பொருளாளர் ஹேம்நாத் குமார் விஷ்ணு மற்றும் நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளர் ஆம்பூர் சட்டமன்ற உறுப்பினர் அ சே விஸ்வநாதன், குடியாத்தம் சட்டமன்ற உறுப்பினர் அமுலு விஜயன், பேரணாம்பட்டு தெற்கு ஒன்றிய செயலாளர் எம் டி சீனிவாசன், ஆம்பூர் ராமகிருஷ்ணன் பணிமன்ற தலைவர் ஏ பி மனோகர், திருப்பத்தூர் மாவட்ட அறநிலைக்குழு உறுப்பினர் சாய் வெங்கடேசன், மாநில தர்மாச்சாரியா அமைப்பாளர் ஓம் சக்தி ஜி பாபு, ஏகநாதன், பாபு சுப்பிரமணிய ஐயர் மற்றும் ஊர் பொதுமக்கள், இளைஞர்கள் அனைவரும் நீண்ட வரிசையில் காத்திருந்து சுவாமி தரிசனம் செய்தார்கள். தினமுகம் எக்ஸ்பிரஸ் செய்திகளுக்காக திருப்பத்தூர் மாவட்ட செய்தியாளர் ஆம்பூர் திருமலை மற்றும் ஐயம்மாள்.
பூலோகமெல்லாம் காப்பவன் நீயே, பூவான நெஞ்சம் கொண்டவன் நீயே, காலங்கள் யாவும் கடந்தவன் நீயே, கைதொழுவோரின் காவலன் நீயே, ஞானத்தை அளந்த நாயகன் நீயே, நாடிய செல்வம் தருபவன் நீயே, கோல எழிலை கொண்டவன் நீயே, கோவிந்தா என்றால் அருள்பவன் நீயே, மாலவன் என்று உனை அழைப்போமே, மாமலை ஏழில் வாழ்பவன் நீயே.
கோமல கண்ணா கோவிந்தராஜா
திருமலை வாசா ஸ்ரீ வெங்கடேசா,
குவலயம் வாழ நீ அருள்வாயே.
திருமலை வாசா ஸ்ரீ வெங்கடேசா,
தாமரை கண்ணா தாமோதரனே
திருமலை வாசா ஸ்ரீ வெங்கடேசா,
தாமதமின்றி உதவிடுவாயே.
திருமலை வாசா ஸ்ரீ வெங்கடேசா,
வாமன ரூபம் எடுத்தவன் நீயே.
திருமலை வாசா ஸ்ரீ வெங்கடேசா,
வணங்கிட வந்தோம் உன் திருவடியே.
திருமலை வாசா ஸ்ரீ வெங்கடேசா,
சேமமுறவே செய்திடுவாயே.
திருமலை வாசா ஸ்ரீ வெங்கடேசா,
சேயன எம்மை காத்திடுவாயே.
திருமலை வாசா ஸ்ரீ வெங்கடேசா,
பாம்படை மீது படுத்தவன் நீயே.
திருமலை வாசா ஸ்ரீ வெங்கடேசா,
பார்க்கடல் வாசம் செய்பவன் நீயே.
திருமலை வாசா ஸ்ரீ வெங்கடேசா.
அன்றொரு நாளில் மாமுனி எல்லாம்
திருமலை வாசா ஸ்ரீ வெங்கடேசா,
ஒன்றாய் இணைந்து யாகம் அமைத்தார்.
திருமலை வாசா ஸ்ரீ வெங்கடேசா,
அவ்விடம் வந்த நாரத முனியோ
திருமலை வாசா ஸ்ரீ வெங்கடேசா,
உங்களின் யாக பலனை எல்லாம்
திருமலை வாசா ஸ்ரீ வெங்கடேசா,
யாருக்கு அளிக்க தீர்மானம் செய்தீர்
திருமலை வாசா ஸ்ரீ வெங்கடேசா,
என்றொரு கேள்வி கேட்டிடலானார்.
திருமலை வாசா ஸ்ரீ வெங்கடேசா,
எல்லா முனிவரும் திகைப்புடன் பார்த்தார்.
திருமலை வாசா ஸ்ரீ வெங்கடேசா,
என்ன பதிலை சொல்வது என்று
திருமலை வாசா ஸ்ரீ வெங்கடேசா,
நாரத முனியே நல்ல பதிலை
திருமலை வாசா ஸ்ரீ வெங்கடேசா,
முனிவர்கள் ஏற்றிட உரைத்திடலானார்.
திருமலை வாசா ஸ்ரீ வெங்கடேசா.
தருமரின் ஆட்சி முடிந்ததினாலே
திருமலை வாசா ஸ்ரீ வெங்கடேசா,
தவறுகள் இங்கே பெருகிடலாச்சே.
திருமலை வாசா ஸ்ரீ வெங்கடேசா,
கலியுகம் வந்து பிறந்ததினாலே
திருமலை வாசா ஸ்ரீ வெங்கடேசா,
கண்ணெதிர் துன்பம் நடக்குது இங்கே.
திருமலை வாசா ஸ்ரீ வெங்கடேசா,
பொறுமையும் சகிப்பும் போனதினாலே
திருமலை வாசா ஸ்ரீ வெங்கடேசா,
புவியோர்க்கெல்லாம் இடர் வரலாச்சே.
திருமலை வாசா
உலகினை திருத்தும்.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூர் வட்டம் துத்திப்பட்டு கிராமத்தில் எழுந்தருளியிருக்கும் குமுதவல்லி ஸ்ரீதேவி பூதேவி சமேத ஸ்ரீ பிந்து மாதவர் ஆலயத்தில் மூன்றாம் சனிக்கிழமையாகப்பட்ட இன்றைய தினம் சிறப்பான பூஜைகள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. நம்முடைய ஆலயத்தின் வரலாறு, அதாவது இந்த கிராமம் ஒரு காலத்தில் கொடிய வனவிலங்குகள் வசிக்கக்கூடிய காட்டு பகுதியாக இருந்தது. அந்த சமயத்தில் ரிஷிகள் முனிவர்கள் அனைவரும் தவம் செய்வதற்காக மன அமைதிக்காக வேண்டி இந்த இடத்தில் தவம் செய்தார்கள். பிரத்தூத்தன் என்ற ஒரு அரசன் இந்த வனவிலங்குகள் வசிக்கக்கூடிய இந்த காட்டு பகுதிக்கு வந்து முனிவர்களையும் மற்றுமுள்ள ரிஷிகளையும் துன்புறுத்தி வந்தார்கள். இதனால் வேதனை அடைந்த ரிஷிகள் முனிவர்கள் அனைவரும் ரோம ரிஷி என்று சொல்லக்கூடிய முனிவரிடம் முறையிட்டார்கள். ரோம ரிஷி தன்னுடைய தவ பலத்தால் அந்த பிரத்தூர்த்தனை புலியாக மாறும்படி சாபமிட்டார். மீண்டும் புலியாக மாறிய பிரத்தூர்த்தன் மீண்டும் அதே பகுதிக்கு வந்து மக்களையும் வன விலங்குகளையும் மிகவும் துன்புறுத்தினான். இதனால் மனம் வருந்திய ரோமரிஷி மற்றும் ரிஷிகள் அனைவரும் மகா இந்திரனிடம் முறையிட்டார்கள். இந்திரன் மகாவிஷ்ணுவிடம் வேண்டி மகாவிஷ்ணு இந்திரன் தன்னுடைய வஜ்ராயுதத்தால் அந்த பிரத்தூத்தன் என்ற அரக்கனை வதம் செய்தார். அந்த வதம் செய்த போது அந்த பிரத்தூத்தன் தான் செய்த தவற்றையெல்லாம் மறந்து வருந்தினான். அதை இதனால் ரோமரிஷி மற்றும் முனிவர்கள் அனைவரும் மகாவிஷ்ணுவிடம் வேண்டினார்கள். மகாவிஷ்ணு அந்த அவருக்கு காட்சியளித்தார்கள். அவன் இறந்த இந்த பகுதியை பிரத்தூத்தப்பட்டு என்று மாறி காலப்போக்கில் துத்திப்பட்டு என்று மாறியது. நம்முடைய ஆலயத்தில் பிரதி வைகாசி மாதம் பிரம்மோற்சவம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதனைத் தொடர்ந்து ஆடி மாதம் ஆடிப்பூரத்தில் சிறப்பான பூஜைகளும், புரட்டாசி மாதம் ஐந்து சனிக்கிழமைகளில் விசேஷ பூஜைகள் நடைபெறுகிறது. மார்கழி மாதம் வைகுண்ட ஏகாதசியில் சிறப்பான பூஜைகள் நடைபெறுகிறது. அது சமயம் ஐம்பதாயிரம் மக்கள் ஜனங்கள் பக்தர்கள் வந்து நம்முடைய ஆலயத்திற்கு வந்து பூஜைகள் அருள் பாலித்துக் கொண்டு செல்கிறார்கள். இந்த நம்முடைய ஆலயம் ஐந்தாயிரம் வருடங்களுக்கு பழமையான ஆலயமாக இருக்கிறது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த நம்முடைய ஆலயத்தில் திருப்பணிகள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. பக்தர்கள் அனைவரும் கலந்து கொண்டு நம்முடைய ஆலய திருப்பணிக்கு நன்கொடை அளித்து இந்த நம்முடைய ஆலய கும்பாபிஷேகம் வேறு விரைவில் நடக்க வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து கொள்கின்றோம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா.